அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு அடை தோசை தாங்க. இந்த அடை தோசைக்கு வந்து அரிசியோ பருப்போ உளுந்தோ எதுவுமே நம்ம வந்து சேர்க்க போகிறது கிடையாதுங்க. இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து வெள்ளைச்சோளம் வந்து எடுத்துக்கிறேங்க. ஒரு டம்ளர் அளவு வந்து இந்த வெள்ளைச்சோளம் எடுத்துக்கிறேங்க. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிறேன். ஜோளம் எடுத்து அதே டம்ளர்லேயே ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து அப்படியே பச்சையாக தாங்க சேர்த்துக்கிறேன். வேக வச்சோ இல்லை காஞ்சதோ கிடையாதுங்க. இந்த அடை தோசை வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அரை ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா அலசிட்டு இந்த ஜோளம் ஸ்வீட் கார்ன் எல்லாமே ஊறுற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு 4 மணி நேரம் நல்லா வந்து ஊறட்டுங்க. நல்லா அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். கரெக்டாக ஒரு 4 மணி நேரம் வந்து நல்லா வந்து ஊறி வரட்டும். பாருங்கள், ஜோளம் ஸ்வீட் கார்ன் எல்லாம் ஊற வச்சு 4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கிறலாம். மாவு பாருங்கள், அரைச்சாச்சுங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் அலசி இந்த மாவில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து மாவில் வந்து உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கரைச்சி வச்சிடலாங்க மாவை. மாவு வந்து உப்பு போட்டு கரைச்சிட்டேங்க. இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா மாவு வந்து புளிச்சு வரட்டும். மாவு பாருங்கள், புளிக்க வச்சு ஒரு 8 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து அடை தோசை வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், உளுந்தோ அரிசி எதுவுமே நம்ம சேர்க்கவே இல்லை. லைட்டாக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த அடை தோசைக்கு வந்து ஒரு சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து, ஒரு 4-5 பல் பூண்டு, 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
அது கூடவே தக்காளியும் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினா எடுத்துருக்கிறேன். ஒரு கொத்து கொத்தமல்லி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். புதினா எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ 2 பீஸ் அளவு வந்து தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டில் கொஞ்சமாக புளியும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம் சட்னியை. சட்னி வந்து அந்த சைடு வந்து ரெடி பண்ணிக்கிட்டேங்க. இப்போ வந்து நம்ம வந்து அடை தோசை வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த அடை தோசை வந்து இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கணும்னா கேரட் வந்து கொஞ்சமாக துருவி வச்சுருக்கிறேங்க. அது மேலே அப்படியே லைட்டாக தூவி விட்டலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க. ஒரு சைடு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ பெரட்டி விட்டுக்கிறேன். கலர் பார்த்தீங்களா, நல்லா இருக்கு பார்த்தீங்களா? ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். இப்போ வந்து குட்டி குட்டி அடை தோசையாக செஞ்சுக்கலாங்க. பசங்க வந்து இப்படி செஞ்சு கொடுத்தா இன்னும் விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. அது மேலேயும் கொஞ்சமாக கேரட் தூவி விட்டுக்கிறேங்க. பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான அடை தோசை வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சோளம் வந்து உடம்புக்கு வந்து நல்லதுங்க. இங்கே புதினா சட்னி, கொஞ்சமாக கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுக்கிட்டேங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.